உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின தூய வெள்ளை நிற தலையீத்து 4 பல் கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. நல்ல தலையீத்தில் 4 பல்லுங்க. நல்ல ஒரு நிறங்க. நிறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தூய வெள்ளை நிறத்தில் நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல ஒரு தெளிவான பசுவாக இருக்குங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இரட்டை திமிழ் அமைப்போட ஒரு பிடி கொம்பு அமைப்பில் நல்ல ஒரு தெளிவில் நல்ல ஒரு லட்சணமான பசுங்க. அதிக பேர் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இது மாதிரி தூய வெள்ளை நிறத்தில் பசு இருந்தால் சொல்லுங்கள், உம்பளச்சேரின பசுவாக இருக்கணும், நல்ல வெள்ளை நிறமாக நல்ல அடையாள பொறுப்புகளோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படி தூய வெள்ளை நிறத்தில் ஒரு தரமான பசுவாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. நல்ல ஒரு இளம் பொருளான பசுங்க. பசு பார்த்திங்கன்னா தலையீத்து 4 பல்ல, உடலமைப்பில் நல்ல குறையில்லாமல், கொம்பமைப்புலாம் பார்த்திங்கன்னா ஒரு பிடி கொம்பமைப்பில், முக சுத்தத்தில் தெளிவில் நல்ல லட்சணமான பசுங்க. ஒரு பசு வச்சுருந்தாலும் நல்ல வெள்ளை நிறத்தில் நல்ல ஒரு தெளிவான பசுவாக வச்சுருக்கலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.